ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு திருச்செந்தூர் பார்க்க போகிறோம். நம்ம திருச்செந்தூரில் மயிலை பாருங்கள். ஆளுக்க பக்கத்துலலாம் அது பாட்டுக்கு போகுங்க, பயப்படாது. யார் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். கடலை அது இதுன்னு வாங்கி போடுவாங்க. கீழே கிடக்கதையும் அப்படி ஒன்று ஒன்றா பொறுக்கி சாப்பிட்டு பயம் இல்லாமல் அது பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு போகுங்க. நிறைய மயில் கிடக்கு. ஃபஸ்ட்டு ஒரு மயில் பார்த்தோம் நாங்கள். இது ரெண்டாவது மயில். எவ்வளோ அழகாக அங்கே படுத்துருக்காங்க. அது பக்கத்தில் அது பாட்டுக்கு நிற்கி பாருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் திருச்செந்தூர் வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம் நாங்கள். வேனை விட்டு இறங்கியாச்சு. வேனை விட்டு இறங்கி நம்ம இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலில் வந்து கேமரா எடுக்க விட மாட்டாங்க, அதனால் வீடியோ எடுக்கலை. எவ்வளோ கார் வண்டி நிற்கி பாருங்கள். இதெல்லாம் பஸ்ஸுகள் வேனுகள்லாம் நிற்கிற இடங்க. வேனில் நாங்கள் ஜாமான்கள்லாம் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு ஜாமான்கள்லாம் வேனில் வச்சுட்டு இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் போய் சாமி நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்தோங்க. மிட்டாய் கடை எல்லாமே இருக்கும் கோயிலில் வந்து. பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஜாமான், செப்பு ஜாமான் எது வேணாலும் வாங்கிடலாம். சாப்பாடு ஹோட்டல் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கங்களில் டூர் வந்தீங்கன்னா திருச்செந்தூரை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊர்லேருந்து ஒரு மணி நேரம் ஆகுங்க போகிறதுக்கு. ரொம்ப பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். கடல் பாருங்கள், இதுதான் திருச்செந்தூர் கடல் வந்து நல்லா ப்ளூ கலரில் கிடக்கும். இப்போ மழை பெஞ்சிருக்கனால, மழை தண்ணிலாம் கலந்துருக்கனால கலர் வந்து சேஞ்சாக தெரியுது. அதில் நல்ல ப்ளூ கலரில் இருக்குங்க, ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கும் தண்ணி வந்து. இப்போ கடலில் நாங்கள் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இதுதான் கோயில் வாசல். நாழி கிணத்து வழியே தான் போகிறோம். நாழி கிணத்துல குளிக்கல, தொட்டியில் தண்ணி கிடந்துச்சு, அதில் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ கோயில் வாசலுக்குள்ளே நாங்கள் போகிறோம். அதுக்கு அங்கே வீடியோ எடுக்க முடியாது. கோயிலுக்குள்ளெல்லாம் கேமராவெல்லாம் நாங்கள் சரண்டர் பண்ணிட்டு செருப்பெல்லாம் கொண்டு செருப்பு ஸ்டாண்டில் போட்டு அப்புறமாட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இதுதான் செருப்பு போடக்கூடிய வழி. அது பக்கத்தில் தான் யானைலாம் கிடக்கு. இந்த யானை வந்து கோயில் யானை தான். எல்லோரும் ஏரெல்லாம் வாங்கி போடுவாங்க அதுக்கு. இது பின்வாசலுங்க. கோயிலுக்கு பின்னாடி ஓடி போய் மொபைல் சரண்டர் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து ஹோட்டலுக்கு சாப்பிட வந்துட்டோம் நாங்கள்.
ஹோட்டல் வந்து இலை போட்டாச்சு. காவேரி ஹோட்டலுங்க, கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. எங்கள் பேரனுக்கு மொட்டை போடும்போது நாங்கள் அந்த ஹோட்டலில் தான் தங்கியிருந்து சாப்பாடெலாம் சாப்பிட்டு இருந்தோம். அப்பவும் வேன் பிடிச்சி தான் போயிருந்தோம் நிறைய ஆள் கூட. சாப்பாடெலாம் நல்லாயிருக்கும் அந்த ஹோட்டலில். எது வேணாலும் வாங்கி சாப்பிட்டுடலாங்க. வயிறார எவ்வளோ சாப்பாடு வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். 4-5 வகை கறி வைப்பாங்க. ஃபஸ்ட்டு பருப்பு, ரசம், மோர், சாம்பார், பாயாசம் எல்லாமே உண்டு. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குரங்கை பாருங்கள், பஞ்சாமிர்தம் பாட்டிலில் வச்சு விற்கிறாங்க கடையில். அந்த கடையிலேருந்து தூக்கிட்டு ஓடிடுதுங்க. திறந்து பார்க்க திறக்க முடியலன்னா கையில் கொண்டுட்டே மரத்துக்கு மேலே தாவி போயிடுது. போய் மேலே உட்காந்துருந்து உடச்சி சாப்பிடுது. எவ்வளோ ஐடியாவோட தூக்கிட்டு போகுது பாருங்கள். கடைக்காரங்களும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்காங்க. அது பாட்டு தூக்கிட்டு மரத்துக்கு மேலே ஏறி போயிட்டுங்க. எப்படி உட்காந்துருந்து உடச்சி பிரித்து எடுக்க பாருங்க. அதுவே அது பாட்டுக்கு எது வேணாலும் எடுத்துகிட்டு போயிடுது கடையிலேருந்து. யாருமே அதை கண்டுக்கிட மாட்டேங்காங்க. உடைக்கிது பாருங்கள், பாட்டில் உடச்சி சாப்பிடுதுங்க. அப்புறமா அதை விட்டு வெளியில் வரும்போது மயில், இது கோயில் உள்ள மயில் தான். பயப்படவே செய்யாது. ஆளுங்க கூட அது பாட்டுக்கு அங்கங்கே லாந்திக்கிட்டு யாரும் எதுவும் கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். நாங்கள் எதுவுமே வாங்கிட்டு போகல. போகும்போது பொரிக்கடலை, பொரி இந்த மாதிரி எதுவும் கொடுத்தாலும் சாப்பிட்டு விடுங்க. நாங்கள் வீட்டுக்கு வரும்போது தான் பார்த்தோம். அப்படியே ஆட்கள்லாம் படுத்துருக்கும்போது அது பாட்டு கிட்ட பயமே இல்லாமல் போயிட்டுருக்குங்க. இப்போ ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் நாங்கள். இதுதான் கடலுங்க, திருச்செந்தூர் கடல். ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். பிக்னிக் வந்தீங்கன்னா திருச்செந்தூர் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லது. 6 படையில் இது ஒரு படங்க. கண்டிப்பாக போய் பார்த்து கும்பிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.